தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா அதிகாரிப்பட்டி அருகே அமைந்திருக்கிறது கம்பார்பட்டி. இங்குதான் சில ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது ஆத்மலிங்கேஸ்வரர் உடனுறை மாதா புவனேஸ்வரி அம்மன் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு வந்தால் ஒரே இடத்தில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை காணலாம். கோபால்பட்டி அருகே கம்பார்பட்டியில் இந்த அழகிய திருத்தலம் அமைந்துள்ளது. சிவபெருமான் மீது பற்று கொண்ட சிவத்தொண்டர் சச்சிதானந்த சுவாமிகள் பல யுகங்களுக்கு முன்பு சித்தர் ராமதேவர் எப்பொழுதும் இங்கு வந்து வழிபாடு செய்ததாகவும் ஒரு பெரிய சிவன் கோவில் இந்த இடத்தின் அடியில் இருந்ததை அவர் ஞான பார்வையால் அறிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தென்னாடுடைய சிவன் மேல் கொண்ட அன்பின் உச்ச நிலைதான் இந்த திருக்கோவில். மக்களின் துயர் தீர்க்கும் ஒரு கோவிலாக இது அமைய வேண்டும் என்ற இவரது விருப்பத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஆரம்பித்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் புவனேஸ்வரி அம்மாள் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரர் ஆலயமாக முதல் கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் நடத்தப்பட்டது. ஒரு நாள் இவர் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் லிங்கத்திலிருந்து தோன்றிய சிவபெருமான் இரண்டாயிரத்தி பதினாறு சிவலிங்கங்களும் ஒரு சகஸ்கர லிங்கமும் ஆயிரத்தி ஏழு லிங்கங்களும் உருவாக்கி பிரதிஷ்டை செய்யுமாறு கூறியதோடு சிவபெருமான் மீண்டும் அந்த லிங்கத்திற்குள் சென்று மறைந்து விட்டிருக்கிறார். சிவபெருமானின் அருளால் இதற்கான நிலமும் கிடைக்கப்பெற்றது. வேலைகளையும் அவர் தொடங்கினார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட மக்கள் தாமாக முன்வந்து ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை தானமாக வழங்கியிருக்கிறார்கள் இந்த ஆலயத்திற்கு. இங்கிருக்கும் சிறப்பே ஒரே கோவிலில் ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்கள். மேலும் எண்பது டன் எடையில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட இருபது அடி நீளம் கொண்ட மிக பிரம்மாண்டமாக பள்ளி கொண்ட மகாவிஷ்ணு. இந்த மாவட்டத்திலேயே பெரிய நந்தீஸ்வரர். திருமாலின் மச்சாவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம், பரசுராம அவதாரம், பலராம அவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ண அவதாரம் ஆகிய ஒன்பது அவதாரங்களும் சிலைகளாக இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. ஆலயத்தின் கொடிமரத்தில் நான்கு பக்கமும் பிரம்மா, சரஸ்வதி, லிங்கம், நந்தீஸ்வரர் என்று இடம்பெற்றிருப்பது கொடிமரத்திற்கே ஒரு தனி சிறப்பு. மேலும் இங்கு மாதா புவனேஸ்வரி அம்மன், ஆத்மலிங்கேஸ்வரர், பாலமுருகன், காசிலிங்கம், மகாலட்சுமி, சித்தி விநாயகர், நாகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, தன்வந்திரி பெருமாள், நவகிரகங்கள், ஆஞ்சநேயர், நந்தீஸ்வரர் மற்றும் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் என்று அனைத்து தெய்வங்களையும் நம்மால் வழிபட முடியும். மேலும் காவல் தெய்வங்களாக கருப்பசாமி மற்றும் ஐயனார் ஆகியோரும் இங்கு வீற்றிருந்து அருள்கிறார்கள். ஐயப்பன், நடராஜர் ஆகியோருடைய சிலைகள் தயாராகி வருகிறது. கூடிய விரைவில் அந்த சிலைகளும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்படும்.
மகா சிவராத்திரி அன்று விடிய விடிய சிறப்பு பூஜைகள் ஆயிரத்தி எட்டு லிங்கங்களுக்கும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரதோஷம், சஷ்டி, சங்கடஹர சதுர்த்தி, அமாவாசை பூஜைகளும் இங்கு உண்டு. தேய்பிறை அஷ்டமி அன்று இங்கிருக்கும் கால பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. தினமும் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பூஜைகள் நடைபெறுகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் திண்டுக்கல் காம்பார்பட்டியில் தெய்வீக மனம் கமழும் ஆலயமாக இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. காக்கும் கடவுள், படைக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் மற்றும் பரிகார தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் ஆகியவற்றை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த ஆலயம். இங்கு நாமும் ஒரு முறை சென்று வணங்கினால் வேண்டிய வரங்களை பெற்று மன நிம்மதி அடையலாம் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.